சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க வேண்டிய இடத்துல விழுந்து இப்ப என்ன பண்றான், தெரியாத ஒரு தேசத்துல போய் உட்காந்துட்டான் போயிட்டு. நம்மள அப்படிதான் எனக்கு வந்து பொறுமையா இருந்தா கர்த்தர் ஆஸ்வதிப்பாருங்க. நீங்க நிறைய பேர் பொறுமை இல்லாம ஏமாத்தி ஏதாவது குறுக்கு வழியில என்ன பண்ணலாம், அப்படி சீக்கிரமா நம்ம பெருசாயிடலாம், சீக்கிரமா சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களை ஏமாத்துறாங்க. எனக்கு வந்து ஏமாற்றவங்க ஏமாற்றப்படுவாங்க. ஒரு நாள் தேவன் அவர்களுக்கும் அதை காட்டுவார். ரொம்ப கோபமா இருக்கான் அண்ணன், இங்க இருக்க அதை போயிடப்பான்றான். ஒரு பாட்டு வந்து இருக்குல்ல, அவனுக்கு என்ன தூங்கி விட்டான், ஆகப்பட்டவன் நான் அல்லவன், அடிப்பட்டவன் நம்ம தானே, நம்ம தான் அந்த வழி தெரியும் வந்து. அதான் அம்மா சொல்றாங்க வந்து, ஏசா ரொம்ப கோபமா இருக்காப்பா, அவனை சாவச்சு போட்டுருவான், நீ என்ன பண்ணு, எங்கேயாவது மறைஞ்சு போயின்றாங்க வந்து. ஹல்லேலூயா. சில நேரங்கள் அப்படிதாங்க, நம்ம சில செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யாம நம்ம செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில திரும்பி பார்த்த எதுவுமே இருக்காது. அப்புறம் வந்து.